மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வழங்கிடே, வழங்கிடே. பணி பார்க்க ஏதுவாக அடிப்படை பயிற்சிகளை வழங்கிடே. கொடுத்திடே, கொடுத்திடே. அமர்ந்து பணி பார்க்க அலுவலகங்களை கொடுத்திடே. தொலைக்காதே, தொலைக்காதே, எங்கள் கோப்புகளை தொலைக்காதே. கொடுத்திடே, கொடுத்திடே. தேர்தலுக்கும் முகாம்களுக்கும் அரசு வழங்கிய நிதியிலே கொடுத்திடு. வேலை செஞ்சா இருக்கிறா? வேலை செஞ்சா இருக்கிறா? உரிமை கேட்டா கசக்குதா? மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வெறுக்காதே, வெறுக்காதே, வியோக்களை வெறுக்காதே. அனுப்பிவிடு, அனுப்பிவிடு. கிராமங்களை பிரிக்க அறிக்கையிலே அனுப்பிவிடு. கொடுத்திடு, கொடுத்திடு. பிசிஎஸ் பணிக்கான நிதியிலே கொடுத்திடு. மாநில அரசு, மாநில அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து. அன்னை மாநிலங்களில் உள்ளதை போல பிசிஎஸ் பணியிலே அமல்படுத்து. அறிவித்திடு, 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 அறிவித்திடு. முன்னர் இருந்தது போல தொழில்நுட்ப பணியை அறிவித்திடு. வழங்கிடு, வழங்கிடு. சமாதான கூட்டத்தில் சொன்னது போல அனைத்தையும் வழங்கிடு. தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம். உறுப்பினர்கள் ஒற்றுமை, உறுப்பினர்கள் ஒற்றுமை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.